இந்த நாள்ல நான் வரங்களை பற்றி பேச போறேன்.
Today, today I'm going to talk about gifts.
இந்த கிஃப்ட்ஸை பற்றி பேசினாவே எனக்கு தனி சந்தோஷம் வந்துடும்,
The, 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 the moment I would start talking about gifts, there will be a different joy in my life.
டயர்டெல்லாம் போயிடும்.
Everything will flee away.
அருமையானவர்களே, அதுக்காக தான் உங்களையும் என்னையும் ஆண்டவர் இன்னும் உயிரோட வைத்திருக்கிறார்.
My dear people, that is the reason why God has kept you and me alive.
நம்ம ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உடனே நம்ம இப்போ மரிச்சாலும் அப்பாட்ட தான் இருப்போம்.
Even if we die now, we'll be safe with Daddy's hands because we are saved.
ஆனா ஏன் உடனே எடுக்காம இன்னும் வச்சிருக்காருன்னா,
Why He has kept us alive thus far?
ஆண்டவர் ஏதோ நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார்.
Because Jesus is expecting something from our lives.
எக்ஸ்பெக்டிங்கை விட அப்படியே நம்மளே ட்ரஸ்ட் பண்ணியிருக்கார். நம்ம அப்படியே ட்ரஸ்ட் பண்ணி
Oh, He has, uh, Jesus has trusted us.
Our trust ஓதின்னு நம்மளை தெரிஞ்சு கொண்டார்.
He, he, he is trusting us, and He is trusting us, seeing that we are worthy of it.
ஊழியக்காரர்களை கேட்டு பாருங்களேன், உண்மையாவே எங்க எங்களை கேட்டா எப்படி ஆண்டவர் எங்களை கையில எடுத்தாரு புரியலையே.
If you ask the servants of God, they'll always say, how did even God chose us and called us for ministry?
நான் அடிக்கடி ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன், ஏன் ஆண்டவரை என்னை விட அறிவாளிங்க எவ்வளோ பேர் இருக்காங்களே,
Very often I tell this to God. Why, Lord, isn't there many people who are wiser than me?
என்னை விட பணக்காரருங்க இருக்காங்களே,
Many there who are there who are richer than me.
என்னை விட ஞானம் உள்ளவங்க, என்னை விட அழகு உள்ளவங்க, என்னை விட எவ்வளோ பேர் இருக்காங்களே, என்ன ஏன் தெரிஞ்சு கொண்டீங்க?
There are, there are many people who are wiser, who are beautiful, who are richer, who are great people than me. But why did you choose me?
புரியல ஆண்டவரே உங்க அன்பு.
I don't understand your love, Lord.
நான் அடிக்கடி சொல்றது உண்டு.
Very often I say this.
நான் சொல்லுவேன், நன்மை ஒன்றும் என்னில் இல்லை, நாடி வந்தே ஏனோ என்னை, நன்மை ஒன்றும் என்னில் இல்லை, நாடி அன்பேனோ நேசம் கொண்டே, அன்பே இல்லா பிள்ளை என்பே, அன்பேனோ நேசம் கொண்டே, அன்பே இல்லா பிள்ளை என் மேல் நன்றி கெட்ட நீசன் என்னை நம்பி தந்தி. யாருக்கும் தெரியாதா இந்த பாட்டு? என் தம்பி எசேக்கியா பிரான்சிஸ் பதினாலு வயதுல இந்த பாட்டை கம்போஸ் பண்ண.
My, my brother Ezekiel Francis, he wrote this song when he was sixteen years.
fourteen years.
fourteen years, fourteen years.
ஆண்டவர் ஒரு நன்மையும் நம்மகிட்ட பார்க்கல, என்னவோ நம்ம தேடி வந்தார்.
God never saw any good in our lives, but still he came in search of us.
இன்றைக்கு உங்க லைஃப்ல ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறார்.
Today, the Lord is going to do a big thing upon your life.
எக்ஸ்பெக்டேஷனை நல்லா ரைஸ் பண்ணுங்க.
I want you to raise up your expectation like never before.
இன்னைக்கு எனக்கு ஆண்டவர் சொன்னாரு,
Today, the Lord told me,
சாதா ஒரு செய்தி அல்ல.
not a normal message.
நான் என்னங்க இப்பெல்லாம் சும்மா நம்ம செல்லுல பண்ணா கூட ஆயிரம் செய்தி கேட்கிறோம்.
Even if you put anything in YouTube or in your cell, you could hear a thousand messages.
அதுல இல்லாததா நாங்க யாராவது பேச போறோம்.
You think I'm going to speak something very different, which is not there?
இன்னைக்கு ஆண்டவர் நிறைய பேருக்கு என்கவுண்டர் கொடுக்க போகிறார்.
I believe the Lord is going to speak and He's going to encounter you face to face.
இன்னைக்கு ஆண்டவரை பார்க்க போகிறோம்.
Today we are going to see Jesus.
ஆண்டவர் நடந்து வர போகிறார்.
Today Jesus is going to walk before you.
உங்க லைஃப் அப்படி குலுக்கி விட போகிறார்.
The Lord is going to shake your life.
நான் மறுபடியும் பூமியை ஒரு தடவை அதிர பண்ணுவேன்னு சொல்லியிருக்கார்.
For I am going to shake the earth one more time. That's what the word says.
இன்றைக்கு அதை செய்ய போகிறார்.
Today the Lord is going to do in your life.
மறுபடியும் மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்சஸ்க்குள்ள இன்றைக்கு நடத்த போகிறார்.
One more time, He is going to make you walk in unexpected place.
ஒரு ஆளை கூட இன்னைக்கு கிஃப்ட் இல்லாம வெளியே நம்ம போக போறது இல்லை.
Not even one person is going to go out of this hall without receiving the gifts of God.
அருமையான தேவ ஜனமே, நான் காலையிலிருந்து ஆண்டவருடைய பாதத்துல காத்திருந்தேன்.
My dear people, today morning from, from I've been waiting in the presence of God.
ஆண்டவர் அப்படியே வந்து என்கிட்ட சொன்னார், இன்றைக்கு நடக்கிறதெல்லாம் த்ரில்ட் ஆக போகுது.
What நடக்கிறதெல்லாம்?
We are going to see thrilled.
Oh, whatever you're going to see, you're going to be thrilled by what God is going to do today. Amen.
உங்க லைஃப்ல யாரெல்லாம் இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க, உங்களுடைய ஒய்ஃப் ஹஸ்பண்ட் லைஃப்ல,
Whatever, whoever who are seated here in your wife's life, in your husband's life, God is going to do something that's going to excite you.
உங்களுடைய பிள்ளைகள் லைஃப்ல,
In your children's life, God is going to do great things.
உங்களுடைய பிசினஸ்ல
In your businesses, God is going to do great things.
ஒரு பெரிய Break through இன்றைக்கு வரப்போகிறது.
There's going to be a big breakthrough coming upon.
குதிக்கணும்னா குதிங்க, என்னெல்லாம் பண்ணணும்னு ஆண்டவர் சமூகத்தில் இருக்கீங்களா, நீங்க இன்னைக்கு பண்ணலாம். You are very free to enjoy the presence of God.
Amen.
அருமையான தேவஜனமே,
My dear people,
கிஃப்ட்ஸை பற்றி பார்க்க போகிறோம்.
we are going to see about gifts.
கிஃப்ட்ஸ்னா கிரேக்கில் நியூ மாட்டிகா,
In, in uh, gifts means in, in pneumatica in, in Greek.
நியூ மாட்டிகா, N E O M A T I C, அதான் கிரீக்ல நியூ மாட்டிக்கானா கிஃப்ட்ஸ்னு அர்த்தம்.
Pneumatica in Greek, that stands for gifts.
ஏன் ஆண்டவர் கிஃப்ட்ஸை கொடுக்கிறாருன்னா,
Why God gives you gifts is
நம்முடைய ஆ- ஆ- ஆண்டவருடைய ராஜ்யம், அவருடைய கிங்டம் கட்டப்படுறதுக்கு தான் இந்த கிஃப்டை தர்றார்.
for his kingdom to be builded. Amen.
அடுத்தது ஆண்டவர் தான் அந்த கிரேட்னு நம்ம அப்படியே விழுந்து போவோம் அவர்கிட்ட, அதுக்கு தான் அந்த கிஃப்டை தர்றார்.
And just for us to know that only God is the greatest person and just fall at his feet.
ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டு எட்டுல இருந்து பத்து வசனத்தை வாசிங்களேன்.
எப்படியெனில்
First Corinthians,
எப்படியெனில் ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமோ, வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே அறிவை உணர்த்தும் வசனமோ, வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே விசுவாசமோ, வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே குணமாக்கும் வரங்களும், வேறொருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியையும், வேறொருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தலும், வேறொருவனுக்கு ஆவியை பகுத்தறிதலும், வேறொருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதலும், வேறொருவனுக்கு பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதலும் அளிக்கப்படுகிறது.
ம். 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 இந்த ஆ- இத நான் சும்மா இன்ட்ரடக்ஷன் கொஞ்சம் சொல்றேன்.
I'll just give you some introduction.
யாரெல்லாம் புதுசா வந்தவங்க, இந்த பேட்சுக்கு தான் புதுசா வந்தாங்க, கை தூக்கு.
Who is the first person? Like this is the first batch that you're coming. Lift your hands.
ஓ, நிறைய பேர் இருக்கீங்க. நான் இந்த கிஃப்டை ரொம்ப இன்ட்ரடக்ஷன்லாம் வேண்டாம், அப்படியே ஓடலாம் நினைச்ச பேர் இருக்கீங்க. சரி, ஒ- ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிடுறேன். இந்த கிஃப்டை ஒன்பது கிஃப்ட் நமக்கு ஆண்டவர் கொடுத்தார்.
There are nine gifts of the Spirit.
அந்த ஒன்பது கிஃப்டை மூணு பிரிவா பிரித்திருக்கிறார்.
The nine gifts can be divided as three.
அதுல முதல் gift revelation gift.
The first part is revelatory gift.
அந்த ரெவலேஷன் கிஃப்ட்ல என்னென்ன இருக்குன்னா,
What are there in the revelatory gift?
word of wisdom, word of knowledge, then prophecy.
Amen.
அது தமிழ்ல
ஞானத்தை போதிக்கும் வசனம்.
ஞானத்தை போதிக்கும் வசனம், அறிவை உணர்த்தும் வசனம், தீர்க்கதரிசனம். சரி, அடுத்தது power gift,
The other, uh, the second part is, the second three is power gifts.
faith, healing, then working of miracle.
விசுவாசம், சுகம், அற்புத அடையாளங்களால.
அதுக்கு அடுத்தது நான் இன்னைக்கு, ஏன்னா கொஞ்சம் பேர் நீங்க ஏற்கனவே வந்ததுனால வேக வேகமா நான் போறேன். அடுத்தது அட்டரன்ஸ் கிஃப்ட், இது கம்யூனிகேஷன் கிஃப்ட்.
அடுத்த மூணு வந்து கம்யூனிகேஷன் கிஃப்ட்.
அது tongues, interpretation, discerning of spirit.
அந்நிய பாஷை, பகுத்தறிகிறது.
ஆவிகளை பகுத்தறிவு.
ஆவிகளை பகுத்தறிகிறது.
சரி, இத நம்ம பார்த்தோம். இது இதுதான் ஆண்டவர் வரங்களை குறித்து சொல்றாரு.
This is what is all about the gifts.
நான் இன்னைக்கு என்ன சொல்ல போறேன் உங்களோட,
Today what I'm going to tell you is,
இந்த வரங்களை ஏன் ஆண்டவர் எப்படி பயன்படுத்தினார்,
how did Jesus use these gifts?
அது எல்லாம் சொல்ல எனக்கு நேரம் இல்லை. Word of knowledge, word of wisdom, prophecy, இந்த இந்த மூணு மட்டும். ஏன்னா நீங்க வந்ததே தீர்க்க தரிசன வரத்துக்காக தான் ஆசையா வந்திருக்கீங்க.
I don't have the time to talk about everything, but I'm going to talk about word of wisdom, word of knowledge, and prophecy, because we have come to a prophetic conference.
இன்னைக்கு ஆண்டவர் அப்படியே என்கிட்ட சொன்னாரு, யாரெல்லாம் அந்த தீர்க்க தரிசனம் வரத்தை வாங்கிக்கிறாங்களோ இந்த இந்த பிளேஸ விட்டு அந்த வரத்தை பெறாம ஒருத்தர் கூட போக போறது.
Who and all are thirsty and waiting upon the prophetic gifts, they will receive it today.
ஆண்டவர் word of knowledge, word of wisdom, ப்ராபசியில அவர் வாழ்ந்த காலத்துல எப்படியெல்லாம் ஆப்ரேட் பண்ணார்னு இன்னைக்கு நம்மோட பேச போகிறார்.
When Jesus lived, how did he operate the word of knowledge, word of uh, wisdom, and word of prophecy? How did he operate? I'm going to talk about that today.
நான் உங்களுக்கு முதல்லயே சொல்லிட்டேன், பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட இருங்க.
I've told you in the first itself. Be with a big expectation.
Encounters ஆக போகுது.
There's going to be encounters.
ஆண்டவரை இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
You're going to look Jesus face to face.
எல்லாரும் ப்ராபசி பண்ண போகிறோம்.
You're going to prophesy.
சாதா ஒரு செய்தி இன்றைக்கு இல்லை.
There is nobody ordinary today.
நம்ம ஹோலி ஸ்பிரிட் எக்ஸ்பீரியன்ஸுக்குள்ள எல்லாம் போக போறோம்.
We all are going to be taken to this, uh, the experience of the Holy Spirit.
முதல்ல லூக்கா பத்தொன்பது ரெண்டுல இருந்து ஒன்பதை வாசிங்கள.
Luke chapter nineteen verse two. Can somebody read that? nineteen, two to nine.
ஆயக்காரருக்கு தலைவனும் ஐஸ்வர்யனுமாய் இருந்த சகேயு என்னப்பட்ட ஒரு மனுஷன் இயேசு எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்க வகை தேடினான்.
ம் ம் ம்
அவன் குள்ளனானபடியால் ஜனக்கூட்டத்தில் அவரை காணக்கூடாமல் அவர் போகும் வழியில் முன்னாக ஓடி அவரை பார்க்கும்படி ஒரு காட்டத்தி மரத்தில் ஏறினான். இயேசு அந்த இடத்தில் வந்தபோது அண்ணாந்து பார்த்து அவனை கண்டு, சகேயுவே, நீ சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்றார். அவன் சீக்கிரமா இறங்கி சந்தோஷத்தோடே அவரை அழைத்து கொண்டு போனான். அதை கண்ட யாவரும், இவர் பாவியான மனுஷனிடத்தில் தங்கும்படி போனார் என்று முறுமுறுத்தார்கள். சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதி
ம். போதுமா போதுமா, அதெல்லாம் வேண்டாம். அருமையானவர்களே, இங்க என்ன பாக்குறோம்? ஆண்டவர் அந்த சகேயு தேடி வர்றார்.
Jesus comes in search of Zacchaeus.
அ- அவர் தேடி வர்றார், அந்த ஊருக்கு அவர் வர்றாரு.
Jesus comes in search of Zacchaeus.
அங்க வந்த உடனே போய்கிட்டே இருக்காரு ரோட்ல. அவனை பார்க்க அவர் அந்த ஊருக்கு போகல.
Jesus did not go to that place to look for him.
அது நம்ம சண்டே ஸ்கூல்ல படிச்சிருப்போம்.
We have learned that even in the Sunday class.
அங்க வந்த உடனே அவன் மரத்து மேல உட்கார்ந்தான் பாருங்க. அவரால் அடுத்த ஸ்டெப் போக முடியல. அப்படியே அட்டென்ஷன் வந்து நின்னுட்டாங்க.
When Jesus was walking, because he was so curious and sitting on the treetop, he could not keep another step to go forward, but there he something was there that was pulling him to stop there.
என்ன பண்றாரு?
What did he do?
சகேயுவே இறங்கி வா, நான் உன் வீட்டில் தங்க வேண்டும், சீக்கிரமாய் இறங்கி வா, நான் உன் வீட்டில் தங்க வேண்டும். இங்க பாத்தீங்கன்னா சகேயுவேன்னு கூப்பிடுறாரு. அதுதான் word of knowledge.
He calls him by name, and that is word of knowledge.
பேரு பேர் தெரியுது பாருங்க. நீங்க எல்லாரும் இன்னைக்கு ப்ராஃபஸி பண்ண போறீங்க பாருங்க.
Now all of you are going to prophesy.
ந- நீங்க டெமான்ஸ்ட்ரேட் பண்றதை நான் பார்க்க போறேன்.
I'm going to see you demonstrating this gift.
அப்ப சகேயுவேன்னு அவரை கூப்பிடுறாரு.
So he calls him and he says, Zacchaeus.
அடுத்தது அவனை பார்த்த உடனே அவர் சொல்றது, நான் உன் வீட்டில் தங்க வேண்டும்.
The next moment he says, I want to stay in your house.
அதுதான் word of wisdom.
That is word of wisdom.
அவன் பாவி, பாவிகளுக்கு தலைவன்,
He's a sinner. He's a leader of sinners.
வரி வசூலிப்பவன், அவன் ஒரு இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவன்.
He's a tax collector. He does not know Jesus.
அவர் என்ன ஞானமா அவனை டீல் பண்றாரு.
He's very wise and he deals him very carefully.
நீ என்ன பார்க்க வந்து மேல ஏறி இருக்க,
You have come and you climbed the tree just to see me.
நான் உன் வீட்டுக்கு வராதான் wisdom.
I want to come to your house. That is word of wisdom.
அருமையான தேவ ஜனமே, especially I am talking to the pastor.
Dearly beloved children of God, விசேஷமா பாஸ்டர் கிட்ட பேசுறேன்.
பாஸ்டர்ஸுங்களை ஒரு உங்களை தேடி மக்கள் சபைக்கு வரும்போது
When people come in search of you to your church,
ஏற்கனவே உடைஞ்சி போய் நொறுங்கி போய் ஒரு ஆறுதலுக்கு தான் உங்ககிட்ட வராங்க.
people come to you because they're already broken, already oppressed. They come to you for comfort.
ஓ, நகை போட்டிருக்கியா, பூ வச்சிருக்கியா, இதையே ஒரு மெயினா பேசாம
Instead of all the time concentrating if they're wearing jewels or having flowers,
இயேசு உன்னை நேசிக்கிறாருமா,
Jesus loves you.
அவர்கிட்ட ஒரு பாசம் ஆசை வந்துட்டா
If you have a love and desire for Jesus,
அவங்களா கொஞ்ச நாள் பொறுத்து எல்லாத்தையும் விட்டுருவாங்க.
if they begin to have a desire, automatically after some time they leave everything.
முதல்ல அவங்களையும் ஆண்டவரையும் இணைச்சிடுங்க, அதுதான் வேணும்.
The first important thing is you have to somehow connect God and people.
பாவத்தை பார்க்காத இயேசு
God who never saw sin,
அவர் சொல்றாரு, உங்க வீட்டுக்கு நான் வரேன்.
He says, I want to come to your house.
அதுதான் word of wisdom.
So that Is word of wisdom.
Prophecy எது தெரியுமா?
Do you know what is prophecy?
ஒன்பதாவது வசனம் வாசிங்கம்மா.
Verse nine.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறானே.
ம். ம். இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவரும் ஆபிரகாமின் அதுதான் prophecy.
குமாரனாயிருக்கிறான்.
That is the prophecy.
ரட்சிப்பு வராத வீடு அது.
It's a house that there was no salvation.
இயேசுவ தெரியாத வீடு.
That house did not know Jesus.
ஆனா இந்த இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது.
But today there is salvation for this house.
விளங்குதா?
You understand?
இதுதான் prophecy.
This is prophecy.
ஒரே இந்த சகேயுல உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு வேர்ட் ஆஃப் நாலேஜ் என்ன. வேர்ட் ஆஃப் நாலேஜ் அவன் பேரை சொல்றது, வீட்டுக்கு வரேன்றது வேர்ட் ஆஃப் விஸ்டம், அது அவருடைய அறிவு. அடுத்தது இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது prophecy.
So in this portion, we saw what is word of knowledge, what is word of wisdom, and also prophecy.
அருமையான தேவ ஜனமே, அப்ப பாருங்க, என்- அதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கொள்றோம்?
Dearly beloved children of God. So from that portion, what do we learn?
அவரே நம்ம உள்ள வந்துட்டார்.
He has come within us.
உள்ள வந்துட்டாரா?
Is he inside us?
யாரெல்லாம் டவுட் உள்ள வரல?
How many of you have a doubt?
அவர் எங்க இருக்காரு?
Where is he?
நம்ம குழந்தைகளை கூப்பிட்டு இயேசு எங்க இருக்காருன்னா இங்க இருக்காருன்னு உடனே அவ்வளவு சந்தோஷப்படுவோம். ஆனா நமக்கே தெரியல அவர் அங்கதான் இருக்காரு.
Many times we call the little children and we ask them where Jesus is. When they say like this, we are so happy, but many times we forget that he is actually within us.
அவர் எங்க இருக்காரு?
You know where he is?
சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், இந்த சாதாரண மனுஷிக்குள்ளே சங்கமமானாரே.
இந்த சாதாரண மனுஷிக்குள்ளே சங்கமமானாரே. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை.
பாருங்க.
ஆராதனை, ஆராதனை, ஆராதனை.
ஒரு செகண்ட் அவர் வானத்தை பூமியை சர்வத்தை உண்டாக்கினவர்.
He's the one who created everything.
அப்போ நீங்க உள்ளத்தின் ஆழத்துல இருந்து
So from the bottom of your heart,
பாடலாமா? சர்வத்தையும்
படைத்தாண்ட சர்வ வல்லவர், சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், தாழ்மையுள்ள என்
இந்த ஏங்க இங்க தாழ்மையுள்ள தாய் மடியில அப்ப படுத்திருக்காரு, மரியாள் மடியில இப்ப படுத்திருக்காரு. இப்ப எங்க இருக்காரு? உங்களுக்குள்ள இருக்காரு. நம்ம பேரை வச்சு பாடலாமா? சர்வத்தையும்
படைத்தாண்ட சர்வ வல்லவர், சர்வ தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர் இங்கு சாதாரண மனுஷிக்குள் சங்கமமானாரே.
டான்ஸ். இந்த சாதாரண பியூலாவுக்குள் தங்கி இருக்கிறார்.
இங்கு சாதாரண தியோலாவுக்குள் சங்கமமானாரே.
இந்த எல்லாரும் சர்வத்தை படைச்சது உண்மைதான். சாதாரண குமாருக்குள்ள தங்கி இருக்காரு. அவங்க அவங்க பேரை வச்சு பாடலாமா? ஒரே ஒரு சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். சர்வத்தையும்
படைத்தாண்ட சர்வ வல்லவர், சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர் இங்கு சாதாரண தியோலாவுக்குள் சங்கமமானாரே.
இந்த சாதாரண இருக்கிறார்.
இங்கு சாதாரண தியோலாவுக்குள் சங்கமமானாரே. ஆராதனை
ஆராதனை.
ஆராதனை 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 ஆராதனை.
உக்காரலாமா? இங்க பெரிய பாடகர் இருக்கிறாரு. யாரு? பிரதர் மோகன பிரகாஷ். விட்டா டான்ஸும் ஆடுவார். நான் கூட ரொம்ப அழகாக டான்ஸ் ஆடுவேன். நேரம் இல்லை, அதனால் நம்ம செய்திக்கு போகலாம். சகேயுவை கூப்பிட்ட ஆண்டவர் உங்களை கொண்டு யாரையும் கூப்பிட்டு ரட்சிக்க முடியும்.
The one who calls Zacchaeus can, can call anyone through you and bring them to Christ.
இப்போ ஆண்டவர் சொல்றார், யாரு பிரதர் ராஜா இங்க? brother Raja.
Who's brother? Brother Raja.
No, அவர் வெறும் ராஜா இல்லை, ராஜா சிங்காரம். நீங்களும் ராஜாவா? பாருங்க, ரெண்டு ராஜா நிக்கிறாங்க.
Now two Rajas.
அதுக்கு எனக்கு ஆண்டவர் என்ன கொடுத்தாரு?
Now what is the name God gave me?
ராஜான்னு மட்டும் கொடுக்கல,
He did not just say Raja.
Raja Singaram.
He said Raja Singaram.
நீங்களா தம்பி ராஜா சிங்காரம்? யாரு? ஓ, கை தட்டுங்க ஆண்டவருக்கு. விளங்குதா? இது ரொம்ப கஷ்டம் இல்ல?
You think it's very difficult?
நான் மட்டும் அப்படியே பரலோகத்திலிருந்து குதிச்சேன்னா உங்களை விட எல்லாத்துலேயும் குறைவுள்ளவள் தான் நான்.
I did not jump from heaven.
ஏஜி தவிர, ஏஜி தவிர.
Except age in everything, I am lesser than you.
தம்பி தம்பி சிங்காரம், உங்களை ராஜான்னுமா சிங்காரம்னு சொல்லணுமா? நீங்க சிங்காரம்.
You are Singaram.
உங்களை பிசாசு ஓட ஓட விரட்டுச்சு இல்லை? நீங்க இருக்கிற இடத்த விட்டு கொஞ்சம் தூரம் தூக்கி கொண்டு பிசாசு போடுதா?
Satan take, takes you from one place to another.
சொல்லுங்க தம்பி, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. இன்னைக்கு உங்களுக்கு பெரிய விடுதலை வரப்போகுது.
Today you're going to have a great deliverance.
நீங்க நீங்க ஏராளமானவர்களை ஆண்டவர்கிட்ட கொண்டு வர போறீங்க.
You're going to bring many people to Christ.
உங்களை நிறைய பேர் ஏமாத்துனாங்க தம்பி.
எல்லாத்தையும் இழந்து நிற்கிறீங்க.
You have lost everything.
கரெக்ட்மா.
உங்க அம்மா அப்பா அம்மா அம்மாவை இழந்து இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், சொல்லுங்க தம்பி. அம்மாவை இழந்து இருக்கீங்க, எல்லாத்தையும் இழந்துட்டீங்க இல்லையா?
கண்டிப்பா.
உங்களை பிசாசு ஓட ஓட விரட்டுது. எவ்வளோ தூரம் விளையாடுறீங்க போய் பிசாசு தூங்கும்போது?
இங்கேருந்து இவ்வளோ ஃபேனு தூரத்துக்கு நான் போய் அங்கே கேமரா கிட்ட தூக்கி வீசப்பட்டிருக்கேன். இது வரைக்கும் ரெண்டு மூணு தடவை.
பார்த்தேன். சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க
இது இது வரைக்கும் ரெண்டு மூணு தடவை நான் ஹாஸ்டலில் தூங்கிட்டு இருக்கும்போது ஃபேன் வரைக்கும் தூக்கி வீசப்பட்டிருக்கேன். நிறைய தடவை நான் ஹாஸ்டலில் அடிபட்டு ஒரு மாசமா நடக்க முடியாமல் இருந்தேன். என்னோட ஹாஸ்டல் நண்பர்கள்லாம் எனக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு தடவை அதே மாதிரி நான் தூக்கி வீசப்பட்டேன். பேச முடியாம வாய் லாக் ஆயிடுச்சு. டாக்டர் சொன்னார் அதிர்ச்சியில் லாக் ஆயிடுச்சு. நீ
தம்பி. இப்போ கூட உங்களுக்கு அடிக்கடி எப்படி ஆகுது?
ஆ டெய்
இன்னொன்று இன்னொன்று பரிசுத்தாவி பெறல.
ஆஹா
எல்லாரும் இந்த தம்பிக்காக ஜெபம் பண்ணுங்க. பிசாசு இந்த குடும்பத்தை அலக்கழிச்சு அம்மாவை எடுத்தாச்சு. இந்த பிள்ளைக்கு ஒண்ணுமே இல்லை. ஆண்டவர் காட்ட முடியுமா?
Makarasha.
இந்த பிள்ளை எவ்வளோ பேர பிசாசின் பிடியிலிருந்து இழுக்க போறான் பாருங்க.
Hallelujah.
இந்த நாள்ல இருந்து இயேசு, எல்லாரும் கையை நீட்டுங்க இந்த பிள்ளைக்கு நேரா.
In the name of Jesus.
நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால பொல்லாத பிசாசே, பொல்லாத பிசாசே, பொல்லாத சத்துருவே, இந்த பிள்ளைய விட்டு வெளியே போ, இப்பொழுது வெளியே போ.
In the name of Jesus. In the name of Jesus. Satan. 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 Out. In Jesus' name, out.
உன்னுடைய தந்திரங்கள் வாய்க்காமல் போகட்டும்.
Every weapon of the enemy be not be fashioned.
You have no right to touch this person.
அந்த பிள்ளைய தொட உனக்கு அதிகாரம் இல்ல.
ஓ, அவன் உங்க பிள்ளை ஆண்டவரே.
He- அவன் உங்க பிள்ளை ஆண்டவர். He's your child, Lord.
ஆண்டவரே, இந்த பிள்ளை வல்லமையான ஊழியக்காரனா எழும்ப போறான் ஆண்டவரே.
Thank you, Lord, for he's going to shine for God.
நிறைய மனுஷர்கள் இவனை ஏமாத்தி இருக்கிறார்கள்.
That many men have really cheated him.
இழந்த எல்லாம் திரும்ப வரட்டும்.
All that he lost, let it get back.
தம்பி, உங்க நீங்க நம்பினவங்கெல்லாம் உங்களை ஏமாத்திட்டாங்க.
கண்டிப்பா.
பணம் ஒன்றும் இல்லை உங்ககிட்ட இப்போ.
இந்த மாசம் போட்ட சம்பளம் தான் என்கிட்ட இருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் என்கிட்ட வந்து கேட்பாங்க கஷ்டம்னா நான் கொடுத்து.